தென்கிழக்கு ஆசியாவில் ஐரோப்பியர்களால் ஆட்சி செய்யப்படாத ஒரே நாடு தாய்லாந்து. ஏழு கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழுற இந்த நாட்டுல பெரும்பான்மையான மக்கள் புத்த மதத்தை பின்பற்றுபவர்களாக இருக்காங்க. தாய் என்கிற ஆட்சி மொழியை கொண்ட இந்நாட்டில் பெரும்பான்மையான மக்களால் பேசப்படும் மொழியும் தாய்மொழிதான். இந்நாட்டின் தலைநகரம், அதிக மக்கள் தொகை கொண்ட நகரம் மற்றும் நிலப்பரப்பளவில் இந்நாட்டின் மிகப்பெரிய நகரம் பேங்காக். ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட தீவுகளும் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்த கோயில்களும் தாய்லாந்தில் உள்ளது. இந்நாட்டின் மிகப்பெரிய தீவு புக்கேட் ஐலாந்து மற்றும் இந்நாட்டின் மிகப்பெரிய புத்த கோவில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கும் வாட் பிரா தமகாயா. உலகில் அரச குடும்பங்களால் ஆளப்படும் நாடுகளில் தாய்லாந்து நாடும் ஒன்று. தாய்லாந்து நாட்டில் சோங்க்ரான், லாய் கிராத்தோங், ஏபெங், மகா புஜா டே மற்றும் மங்கி பஃபே ஃபெஸ்டிவல் போன்ற திருவிழாக்கள் இந்நாட்டில் மிகவும் பிரபலம். ஐந்து புள்ளி ஐந்து டன் எடையுள்ள தூய தங்கத்தால் உருவாக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய தங்க புத்தர் சிலை தாய்லாந்து நாட்டில் இருக்கு. தண்ணீரில் மிதக்கக்கூடிய சந்தைகளுக்கும் டக் டக் என்கின்ற ஆட்டோக்களுக்கும் தாய்லாந்து மிகவும் பிரபலம். அரிசி தாய்லாந்து உணவில் மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். தாய்லாந்து நாட்டின் ஜாஸ்மின் ரைஸ் உலக புகழ் பெற்றது. அரிசி, ரப்பர், மரவள்ளி கிழங்கு, கரும்பு, தேங்காய், மக்காச்சோளம், பழங்கள் மற்றும் பாமாயில் ஆகியவற்றை இந்நாட்டில் அதிக அளவில் உற்பத்தி செய்றாங்க. பேங்காக், சியாங்மே மற்றும் பூகெட் போன்ற நகரங்கள் தாய்லாந்து நாட்டின் மிகவும் பிரபலமான சுற்றுலா நகரங்களாக அறியப்படுகின்றது.